நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய அந்த ரசனை மிகுந்த அமைச்சர்களை தமிழ்நாடு பெற்றிருக்கிறது என்பதற்காக அண்ணன் அவர்களை நாங்கள் வாழ்த்தி, தீர்ப்புலாம் ஒன்றும் பெருசா கிடையாது, ரொம்ப சுலபமா நான் இந்த விவாதத்தை நிறைவு செய்யலாம் என்று கருதுகிறேன். இரண்டு தரப்பு வாதத்தையும் நீங்கள் கேட்டீர்கள். எனக்கு உங்க மேல இருக்கிற கோபம் என்ன தெரியுமா? இவங்க பேசினாலும் கை தட்டுறீங்க, இவங்க பேசினாலும் கை தட்டுறீங்க. இப்ப நான் யாரை வச்சு முடிவு பண்றது? உங்களை வச்சுதான் முடிவு பண்ணலாம்னு நினைச்சேன். ஆனா இவர்களையும் வரவேற்கிறீர்கள், இவர்களையும் வரவேற்கிறீர்கள். கடைசியாக நிறைவாக பேசிய பேச்சாளர் துணிவுதான் என்று பல விஷயங்களை பட்டியலிட்டார். வஉசி அவர்களை பட்டியலிட்டார், வள்ளலார் அவர்களை அவர் குறிப்பிட்டு சொன்னார். வள்ளலார் அவர்களை நினைத்து பார்க்கிறோம். எவ்வளவு பெரிய புரட்சியாளர், எவ்வளவு பெரிய புரட்சியாளர். காவியை மறுத்து வெள்ளை உடைதான் துறவிக்கானது என்று தமிழ்நாட்டில் ஓங்கி ஒலித்த குரல் இல்லையா வள்ளலாரின் குரல். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணைதான் சிவன் என்று திருவருட்பாவை கையில் எடுத்த எவ்வளவு பெரிய புரட்சியாளர். பசியற்று இருப்பதுதான் இந்த உலகத்தின் மாபெரும் அறம் என்று அணையாத அடுப்பை ஏற்றி வைத்த அந்த பெருந்தகையாளனை போல் ஒரு துணிச்சல்காரனை இந்த உலகம் அதற்கு முன்னும் கண்டதில்லை, அதற்கு பின்னும் ஆன்மீக உலகத்தில் கண்டதில்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு புகழ் பெற்றவராக இருந்திருக்கிறார் என்று அவர் வாதத்தை முன்வைத்தார். சரி, இவங்கெல்லாம் நல்லா பேசுறாங்கிறதுனால அவங்க பக்கம் தீர்ப்பு சொல்லிட முடியுமா? பணிவு என்ன சாதாரணமான விஷயமா? இவங்க பேசினாங்கல்ல, துணிச்சலுக்கும் பணிவுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன வித்தியாசத்தை ரெண்டு பேரும் பேசினாங்க. துணிச்சல் வந்து ஒரு வரியில தாண்டி விழுந்துருச்சுன்னா அது அசட்டு துணிச்சலாகி உயிரை எடுத்துரும், மானத்தை எடுத்துரும். பணிவு இருக்குல்ல, அது ஒரு லைனை கீழே இறங்குனீங்கனாலே அது அடிமைத்தனத்துக்குள்ள போயிடும், அடிமையாயிரும். நாம பணிவா இருக்கிறோம்னு நினைப்போம், ஆனா அடிமையாயிரும். இப்ப ரெண்டுமே அந்தந்த இடத்துல நின்று நாம பார்க்கணும். பணிவு அப்படிங்கிறது என்னன்னா, என்னுடைய தகப்பனார் பணிவு குறித்து ஒரு சொல் சொல்லுவார். நான் அதை இந்த மன்றத்தில் சொல்லுகிறேன். பணிவு குறித்து என் தகப்பனாருடைய புரிதல் எப்படி இருந்ததுன்னா, உருதுல சொல்வார், ஆஜிசி அதப் பாத்ஷாயி. தமிழ் படுத்தி சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், உங்க காலில் இருக்கிற நிலம் நகர்ந்துரும். பணிவு என்பதற்கான தகுதியை அவர் சொல்லுகிறார். பணிவுதான் ராஜ குணத்தின் முதல் தகுதி. ஒருவன் ராஜாவா இருக்கணும்னா முதல்ல அவன்கிட்ட வர வேண்டியது பணிவு. ஒரு பணிவோடு அவன் ஒரு வேலையை செய்கிறான் என்றால் அவன் முழுக்க முழுக்க தலைமைத்துவத்தில் இருக்கிறான் அர்த்தம். பணிந்து போதல் என்பது. அதனால்தான் இங்கிருந்து ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, கவிக்கோ அப்துல் ரஹ்மானுடைய கவிதையை சொன்னார்கள், நீரில் இருந்து பிறந்தவனே நீ ஏன் நீரை போல் இருக்கக்கூடாதுன்னு தொடங்கும் கவிக்கோவுடைய பாட்டு. அதில் அவர் சொல்லுவார், மேலிருந்து கீழே விழுகிறது நீர், மேலிருந்து கீழே வருவது என்பது தாழ்ந்து போவதல்ல, ஆழ்ந்து போவது என்று சொல்லுவார். பணிவு என்பது ஆழ்ந்து போவது. மகாபாரதத்தில் ஒரு காட்சியை நான் சொல்றேன். என்னுடைய வாழ்க்கையை என்னை வழிபடுத்திய ஒரு காட்சி அது. குருஞானாம்பிகா அதை சாதாரணமா சொல்லிட்டு போனாங்க. நான் மிக வேகமான பெண் தான், ஆனால் கற்றல் என்று வருகின்ற பொழுது, பெரியவர்கள் என்று வருகின்ற பொழுது சர்வ உடலையும் அப்படியே பணிந்து நான் உட்கார்ந்து அதை கேட்பேன். இந்த கேட்பது கற்றல் எல்லாம் துணிச்சலோடு இருந்தாலும் கேட்டு உள்ளே பெறுவதற்கு ஒரு பணிவு என்கின்ற ஒரு புத்தி இருக்கணும் நம்ம கிட்ட. பணிவு இல்லை என்றால் கற்றல் நிகழாது. நான் கல்வியாளர். கல்வி உள்ள போகணும் அப்படின்னாலே பணிவு இருக்கணும். உள்ள பணிவு இல்லை, எனக்கு எல்லாம் தெரியும்னா அவனுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு அர்த்தம். நான் தெரியாம தான் கேட்கிறேன்னா தெரிஞ்சு கேட்கிறான்னு அர்த்தம். சொல்லில் இருக்கக்கூடிய சூட்சுமத்தை புரிந்து கொள்ளுங்கள். மகாபாரதத்தில் ஒரு காட்சி, அஸ்வத்தாமன் முடிவு செய்கிறான் பஞ்ச பாண்டவர்களை அழிக்கிறதுன்னு. வந்து அவன் என்ன பண்றான், கையில இருக்கக்கூடிய அந்த நாராயண அஸ்திரம்னு ஒரு அஸ்திரம் இருக்கு. அது இந்த உலகத்தையே அழிச்சிடுற ஆக பெரிய அதுதான். அந்த அஸ்திரத்துக்கு மேல ஒரு அஸ்திரம் கிடையாது. அந்த ஆயுதத்தை அனுப்புறான். அனுப்புன உடனே அந்த நாராயண அஸ்திரம் இப்படி வருதுங்க. கிருஷ்ணன் என்ன தெரியுமா சொன்னா, அஸ்திரம் வருது, பாண்டவர்களே நீங்களும் உங்கள் போர் வீரர்களும் அஸ்திரத்திற்கு முன்னால் பணிந்து கொள்ளும், பணிஞ்சிருங்கன்ட்டான். அப்போ பீமன் இப்படி நிக்கிறான். பீமனை சொன்னான் பணி என்று சொல்லி கிருஷ்ணன் தன்னையும் கீழே பணிவாக அந்த அஸ்திரத்துக்கு முன்னால் கொடுத்தான். அஸ்திரம் வந்தது, எல்லாரையும் பார்த்தது, தன்னை எதிர்க்கிறதுக்கு யாரும் இல்லாத உடனே திரும்பி போயிடுச்சான். கொரோனா வந்தது, எல்லாரும் பணிவா வீட்டுல இருந்தோமா இல்லையா? துணிச்சலா வெளியில வந்தவன் செத்தான். எவன் பணிந்து இருந்தானோ, எவன் பயந்து இருந்தானோ, எவன் அஞ்சுவது அஞ்சாமை பேதமை என்று அஞ்சுவதற்கு எவன் அஞ்சினானோ அவன் ஜெயிச்சான். நம் குழந்தைகளுக்கு இதை நாம் சொல்லித் தருவதே இல்லை. எந்த இடத்துல பணியணும், எந்த இடத்துல பதுங்கணும், எந்த இடத்துல பாயணுங்கிற அந்த நுட்பம் தெரிந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் என்பதற்காக தான் இந்த தலைப்பு. எங்க பதுங்கணும், எங்க பணியணும். எப்பொழுதும் பணிந்து போறது என்பது சரி சொல்றீங்களா? அந்த இடத்துல நீங்க எதிர்த்தீங்கன்னா முன்னால் இருக்கிறவன் ஜெயிச்சிருவான். அந்த இடத்துல சரி சொல்லுங்க, அப்புறமா பார்க்கலாம். எனக்கு தந்தை பெரியார குறிச்சு ரொம்ப ஆச்சரியங்க. இன்னைக்கு யாரோ காசு வாங்கிக்கிட்டெல்லாம் பத்தி தப்பா பேசுறதா கேள்விப்பட்டேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. மானமுள்ள தமிழர்கள் ஒருபோதும் பெரியாரை எதிர்த்து பேசவே முடியாது. பெரியாருங்கிற கருத்தாக்கம் என்ன தெரியுமா? சரி தப்புங்கிற எல்லையை கடந்தவர்கள் பெரியார். நீங்க இப்படி உட்கார்ந்து இருக்கிறீங்கல்ல, அது ஒரு அதிர்ச்சியை கொடுத்தா நீங்க இப்படி நிமிர்ந்து பார்த்தா போதும். அவருக்கு நிமிர்ந்து பார்க்க வைத்தவர்கள் பெரியார். நம்மளை இப்படி பார்க்க வச்சவர். அவர் ஏதோ ஒரு காரியத்தை செய்கிறார், ஏதோ ஒண்ணு சொல்றாருன்னா நாம் முடங்கி கிடந்த நமக்கு அப்படி ஒரு பார்வையை கொடுத்த அந்த கருத்தாக்கம் தான் பெரியார். தவிர பெரியார் என்ன சொன்னார் என்ன செய்தார் என்பதெல்லாம் ரெண்டாவது தான். நான் இப்படி யோசிச்சு பார்க்கிறேன், எந்த குணம் நம்மிடத்தில் ஓங்க வேண்டும்? இன்றைக்கு.